குருடி சரணம். யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் குருமணிகண்டன் பேசுகிறேன் பொள்ளாச்சியிலிருந்து. திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி வரக்கூடிய 2026 புத்தாண்டு ரிஷபராசி அன்பர்களுக்கு என்ன மாதிரியான பலனை தர காத்திருக்கு அப்படிங்கிற விஷயத்தை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். பாசிட்டிவ் நெகட்டிவ் ரெண்டுமே பார்த்துடலாம். நெகட்டிவ் ஏதாவது இருக்குது அப்படின்னா அதை எப்படி பாசிட்டிவாக மாற்றிக்கிறது, அதற்குண்டான வழிபாட்டு முறைகள் என்ன, அதை எப்படி செய்யணும் அப்படிங்கிற எல்லா விதமான விவரங்களையும் விரிவாக தெளிவாக டீட்டெயில்டாக இந்த பதிவில் பார்த்துடலாம். முதல்ல இந்த வருடம் துவங்கும் போது என்ன நட்சத்திரத்தில் இந்த வருடமானது துவங்குது, என்ன லக்னத்தில் துவங்குது அப்படிங்கிறதையும், இந்த வருடத்தில் வருட கிரகங்களுடைய பெயர்ச்சி என்னென்ன, அதனால் என்ன பலன்கள் நடக்க காத்திருக்கு அப்படிங்கிறதையும் மையப்படுத்தி தான் அந்த வருட பலனானது சொல்லப்படுது. கூடவே இன்னும் கூடுதலான சில நுணுக்கமான விஷயங்களை முக்கியமாக எடுத்துக்கிட்டு அதன் மூலமாக என்னென்ன நடக்க காத்திருக்கு அப்படிங்கிறத ரிஷபத்துக்கு தெளிவாக சொல்லலான் இருக்கேன் அந்த பதிவில். ஸோ பொறுமையாக கேளுங்க. முதல்ல இந்த வருடம் தூங்கக்கூடிய நட்சத்திரம் கிருத்திகை நட்சத்திரம். ரிஷப ராசியில் இந்த வருடமானது துவங்குது. லக்னம் அப்படிங்கிறது கன்னியா லக்னம். எல்லா வருடங்களும் கன்னியா லக்னத்தில் தான் மேக்சிமம் துவங்கும். ஏன்னா தனுசு ராசியில் சூரியன் இருக்கும்போது தான் வருட பிறப்பானது நடக்குது. மிட் நைட் 12 மணி அப்படிங்கும்போது லக்னம் கன்னியில் தான் விழுகிறதுக்கு வாய்ப்புகள் 99%. ஆனால் நட்சத்திரம் மாறும். இந்த வருடம் கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறக்குது, அடுத்த வருடம் வேறு ஏதாவது நட்சத்திரத்தில் பிறக்கலாம். ஸோ அதில் சேஞ்சஸ் இருக்குது. ஸோ இந்த வருடம் பிறக்கக்கூடிய நட்சத்திரமும் லக்னமும் அதற்கு உண்டான கிரக நிலைகளும் எப்படிங்கிறத பொறுத்து தான் நம்ம பலன் சொல்ல போகிறோம். கூடவே இந்த வருடத்தில் நடக்கக்கூடிய கிரக பயிற்சிகள். ஸோ அப்படி பார்க்கும்போது ரிஷபராசிக்கு மே மாதம் முதல், ஜனவரி முதல் மே மாதம் வரை ஒரு செட்டாக பலன் நடக்க காத்திருக்கு. அப்போ மே மாதத்துக்கு அப்புறம் கொஞ்சம் அதில் நிறைய சேஞ்சஸ் எல்லாம் வர காத்திருக்கு. ஸோ என்ன ஏது அப்படிங்கிறத பார்க்கலாம். முதல்ல மே மாதம் வரைக்கும் ரிஷபராசி அன்பர்களுக்கு என்னதான் கோச்சாரம் நல்லபடியாக இருக்குது. 11ஆம் இடத்துல சனீஸ்வர பகவான், 10ஆம் இடத்துல ராகு, 2ஆம் இடத்துல குரு பகவான். இந்த வருட தூக்கத்தில் அப்படிதான் இருக்குது. ஸோ சனி பயிற்சியானது நடக்குதா அப்படின்னு கேட்டால் சனி பயிற்சி நடக்க போகிறது கிடையாது இந்த வருஷத்தில். சனி வந்து வக்ரமாகிறாரு, ஜூலை 27 ஆகிறாரு. டிசம்பர் 11ஆம் தேதி வரைக்கும் வக்ரமாக இருக்கிறார், அவ்வளோதான். ஆனால் 11ஆம் இடத்துல லாபத்தில் தான் இருக்கிறார். குரு பகவான் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா மார்ச் மாதம் 11ஆம் தேதி வக்ர நிவர்த்தி அடையுது 2ஆம் பாவத்தில். ஜூன் மாதம் 2ஆம் தேதி மிதுனத்திலிருந்து கடகத்துக்கு பயிற்சி ஆகிறாரு. அகைன் நவம்பர் 1ஆம் தேதிங்கும் போது, அதாவது அக்டோபர் 31 பெயர்ச்சி, நவம்பர் 1ஆம் தேதிங்கும் போது குரு பகவான் கடகத்திலிருந்து சிம்மத்துக்கு பெயர்ச்சி ஆகிறார். சிம்மத்தில் குரு இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. ஸோ இப்படி குருவினுடைய நகர்வு இருக்குது. சிம்மத்துக்கு குரு வந்தாலும் குரு பார்வை ரிஷபத்துக்கு கிடைக்க போகிறது கிடையாது. அதே போல் கடகத்தில் இருந்தாலும் குரு பார்வை ரிஷபத்துக்கு கிடைக்க போகிறது கிடையாது. அப்போ குரு பயிற்சி பெரிய இம்பேக்டெல்லாம் கொடுக்க போகிறது கிடையாது ரிஷபத்துக்கு. ஸோ நல்ல பொசிஷனில் தான் குரு இருப்பார். அப்போ இருந்தாலும் 2ஆம் இடம், 3ஆம் இடம், 4ஆம் இடம் அப்படிங்கிறது குருவுக்கு நல்ல பிளேஸ்மெண்ட் தான். 6, 8, 12 மறையில. ஸோ அது வரைக்கும் ரிஷபம் ஓகே. அதே போல் ராகு கேதுக்கள் வந்து இந்த டிசம்பர் மாதம் 5ஆம் தேதி 2026 டிசம்பர் 5ஆம் தேதி தான் பயிற்சியாக ஆகுது. 10ஆம் இடத்துலேருந்து 9ஆம் இடத்துக்கு ராகுவும், அதே நேரத்தில் 4ஆம் இடத்துலேருந்து 3ஆம் இடத்துக்கு கேதுவும் பயிற்சி ஆகிறாங்க. ஸோ அது அப்போ தான் நடக்க காத்திருக்கு. ஸோ அது வரைக்கும் எந்த மாற்றங்களும் இல்லை. ஸோ இப்படி இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் இந்த வருடமானது பிறக்குது. ஆனால் மே மாதம் வரைக்கும் ரிஷபத்துக்கு எல்லாரும் நல்ல பலன் சொல்லியிருப்பாங்க. ஆனால் மே மாதம் வரைக்கும் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய ராசிகளில் ரிஷபமும் ஒன்று அப்படின்னு நான் சொல்கிறேன். என்ன காரணம் அப்படின்னா, வண்டி வாகனம் சம்மந்தமான விஷயங்களில் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். பயணங்களில் எந்த அளவுக்கு கான்சியஸாக நீங்கள் இருக்கீங்களோ அந்த அளவுக்கு நன்மை. அதே போல் உடல் ரீதியாக இருக்கக்கூடிய விஷயங்களில் நீங்களாகவே உங்களுடைய உடம்பை பார்த்து கொள்ள வேண்டும், ஹெல்த்தியாக இருக்கணும் அப்படி இப்படின்ற பிளான் பண்ணிவிட்டு நம்மளே சில விஷயங்களை நம்ம செய்துக்கிடுவோம். டயட் பிளான் பண்ணுவோம், வாக்கிங் எக்ஸசைஸ் போவோம். அதே போல் வந்து இரவு நேரங்களில் சாப்பிடக்கூடாது, பகல் நேரங்களில் சாப்பிடக்கூடாது அப்படின்னு அந்த அதில் எல்லாம் நிறைய கண்டிஷன்ஸ் எல்லாம் வரும். ஸோ அதையெல்லாம் ஃபாலோ பண்ணி நல்லா இருக்கிற உடம்பை கெடுத்துக்குவீங்க மே மாதம் வரைக்கும். இப்போது உங்களாலேயே தான் உடல் ரீதியான தொந்தரவுகள் வர காத்திருக்கு அப்படிங்கிறத சொல்லுது. அதே நேரத்தில் உங்களுடைய சுகத்தை மையப்படுத்தி கணவன் மனைவிக்குள்ளேயும் கருத்து வேறுபாடுகள் சற்று அதிகமாவதற்குண்டான வாய்ப்புகளை இது எடுத்து தருகிறது. முடிந்த அளவு கான்சியஸாக இருக்கணும். அதே போல் மே மாதம் வரைக்கும் சொத்து பத்து வாங்கிறது, விற்கிறது, கொடுக்கறது, ஒரு வாகனம் புதுசு வாங்கிறது, விற்கிறது, இந்த மாதிரி விஷயங்களை எதுலேயும் தலையிடக்கூடாது. அதே போல் ஒரு அக்ரிமெண்ட் சைன் பண்ணுறது, அதாவது ஒரு வேலைக்காக, நிரந்தர வேலைக்காக ஒரு 5 வருஷம் அந்த கம்பெனிக்கு போயிட்டோம்னா 5 வருஷம் நம்ம இங்கே தான் இருக்க போகிறோம், இங்கே தான் ஒர்க் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது ஒரு ஹோம் லோன் எடுக்கலாம் அப்படின்னு ஹோம் லோன் எடுக்கிறதுனால அந்த அக்ரிமெண்ட்டில் சைன் பண்ணி நான் அங்கே போகிறேன், ஒரு 5 வருஷத்துக்குள்ளே கஷ்டப்பட்டு எப்படியாவது கட்டிடலாம், பிடிச்சிடலாம் அப்படின்ட்டு ஏதாவது ஒரு பெரிய பிளான் பண்ணி வீடு நிலம் சம்மந்தமாக, தொழில் சம்மந்தமாக, தொழில் இன்வெஸ்ட்மெண்ட் சம்மந்தமாக ஏதாவது ஒரு விஷயத்துக்காக ஒரு கமிட்மெண்ட்டுக்குள்ளே போகிறீங்க அப்படின்னா மே மாதத்துக்கு மேலே அந்த கமிட்மெண்ட்டை வச்சுக்கோங்க. அதற்கு முன்னாடி அந்த கமிட்மெண்ட்டுக்குள்ளே போன எந்த ரிஷபமும் கண்டிப்பாக முன்னேற்றம் அடையாது. ஏன்னா அந்த மாதிரியான ஒரு கிரக சூழ்நிலைகள் இருக்குது.
உண்டான எதை வச்சுட்டு இதை சொல்கிறோம் அப்படிங்கிறது ஓப்பனாக பேச முடியாது பொது தளத்தில். ஆனால் கண்டிப்பாக அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலைகள் இருக்குது. ரொம்ப கவனமாக இருக்கணும், ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். நிலம், வீடு, வண்டி, வாகனம் சம்மந்தமாக அவ்வளவு மன அழுத்தங்களை சந்திக்க போகிறீங்க. ரைட்? சரி, இதுக்கு ஏதாவது நிவர்த்தி இருக்கா அப்படின்னு கேட்டால் சிம்பிளான ஒரு விஷயம் சொல்கிறோம் பாருங்கள். சிம்பிளான நிவர்த்தி என்னென்னா, வீட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெண் தெய்வ கோவில்களுக்கு அடிக்கடி போயிட்டு வாங்க. அங்கே கோவிலில் கொடுக்கக்கூடிய தீர்த்தங்களை வீட்டில் வந்து தெளிச்சு விடுங்க. ரெண்டாவதாக பெண் தெய்வ கோவிலில் கனி வச்சு வாங்கிட்டு வந்து வீட்டில் வைங்க. மூணாவது ஒரு விஷயம், மாரியம்மன் கோவிலுக்குன்னா உப்பு வாங்கி கொடுங்க. ஸோ சிம்பிளாகவே எப்பவுமே வந்து ரிஷபம் உப்பு பரிகாரமாக கோவிலில் கொண்டு போய் மாரியம்மனுக்கு உப்பு சாத்தினாவே எல்லா தடைகளும் நீங்கும், எல்லா தடைகளும் நீங்கும். ஏன்னா காமத்திரிகோணமாக நீர் ராசி வருதுங்க, எல்லா தடைகளும் நீங்கும். நிவர்த்தி அதுதான், காமத்திரிகோணம் தான் நிவர்த்தி எல்லாத்துக்குமே. ஸோ எல்லா தடைகளும் நீங்கும். ஸோ அப்போ அந்த உப்பை பரிகாரமாக நீங்கள் மாரியம்மன் கோவிலுக்கு கொடுத்துட்டு வாங்க. கண்டிப்பாக இந்த பிரச்சனைகள் எதுவுமே இல்லாமல் ஃப்ரீயாக ஆகிக்கலாம். இருந்தாலும் வண்டி வாகனத்தில் கவனம், ஒரு இன்சூரன்ஸ் இல்லையா போட்டு வச்சுடுங்க. வண்டியில் ஏதாவது சின்ன சின்ன வேலைகள் இருக்கா, அதிகமாக வெஹிக்கிள் யூஸ் பண்ணுறீங்களா, வேலைகளை சரியாக செய்து வண்டி கண்டிஷனாக வச்சுக்கோங்க. ஸோ அதெல்லாம் ரொம்ப முக்கியமான விஷயங்கள், பக்குவமாக பார்த்துக்க வேண்டிய விஷயங்கள் அப்படிங்கிறது புரிஞ்சுக்கோங்க. அதே போல் இருதயம் சார்ந்த தொந்தரவு இருக்கக்கூடிய நபர்கள் மேக்சிமம் மலை உயரங்களுக்கு போக வேண்டாம். சரிங்களா? எது அந்த இருதயம் சார்ந்த பிரச்சனைகளை அதிகப்படுத்துதோ அதுக்குண்டான உணவுகளை எடுக்க வேண்டாம். ஏன்னா இருதயம் சார்ந்த விஷயங்களை ரொம்ப கவனமாக கான்சியஸாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டம். மூணாவதா, தாய் வழி உறவுகளில் உயில் சொத்து சம்மந்தமாக பிரச்சனைகளை கிளப்பி விட்ருவாங்க கூட இருக்கிறவங்க. மாமனாக இருக்கலாம், அத்தையாக இருக்கலாம், அக்காவாக இருக்கலாம், அண்ணனாக இருக்கலாம், தம்பியாக இருக்கலாம், யாராவது ஒருத்தர் தாய் வழி உறவின் மூலமாக தாய்க்கு வர வேண்டிய உயில் சொத்து சம்மந்தமான விஷயங்களில் பிரச்சனைகளை கிளப்பி விடாமல் போகாது இந்த மே மாதம் வரைக்கும். ஸோ அதில் வந்து ஏன்னா சொத்து அப்படிங்கிற விஷயம் வரும்போது நான் கான்சியஸாக இருக்கணும்னு சொல்லியிருந்தேன். ஸோ அதில் வந்து நிறைய குளறுபடிகள் நடக்கும். உங்களுக்கு வர வேண்டிய பாகம் ஒரு அமௌண்ட்டை கொடுத்து நான் வச்சுக்கிறேன்னு சொன்னாலும் நோ சொல்லிவிடுங்க. இல்லை குறைஞ்ச அமௌண்ட்டுக்கு உங்களுக்கு வர வேண்டிய பாகத்தில் குறைஞ்ச அமௌண்ட்டுக்கு இன்னும் கூடுதலாக இதையும் நீங்களே வச்சுக்கோங்க, எனக்கு இந்த அமௌண்ட்டை கொடுங்கன்னு சொல்லி யாராவது கேட்டாலும் உங்கள் சொந்த பந்தத்தில் கேட்டாலும் அதுக்கும் நோ சொல்லுங்கள். மே மாதத்துக்கு மேலே எதுனாலும் பார்த்துக்கலாம், இப்போதைக்கு எனக்கு நேரம் சரியில்லை, பக்கத்தில் இருக்கக்கூடிய ஜோசியரை பார்த்தோம் டைம் சரியில்லைன்னு சொல்லிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லி கொண்டு போய்க்குங்க. இல்லை அப்படின்னா அதன் மூலமாக நஷ்டத்தை சந்திக்க நேரிடும். தாய்வழி உயிர் சொத்து கர்மச்சொத்தாக வந்து சேரக்கூடிய ஒரு சூழ்நிலையை சொல்கிறது.
சரி, வேறு என்னென்னவெல்லாம் லாபம், என்னென்னவெல்லாம் அந்த மே மாதம் வரைக்கும் நல்லது நடக்கும்னா, வண்டி வாகனம் வீடு சம்மந்தமான விஷயங்கள் ஏதாவது பிரச்சனைகள் இருந்து கோர்ட்டு கேஸ் வழக்குகள் இருந்தது, ஒரு கிளைம் பண்ண வேண்டியது இருந்து வரல, அந்த மாதிரி விஷயங்கள் ஏதாவது இருந்ததுன்னா அது உங்களுக்கு சாதகமாக முடிஞ்சிடும். உயில் சொத்து பிரச்சனையாக போயிட்டுருக்கு சாமி, கோர்ட்டு கேஸ் வழக்கில் போயிட்டுருக்குன்னா அது உங்களுக்கு சாதகமாக முடியறதுக்கு ஏதாவது ஒரு பாயிண்ட்ஸ் கிடைக்கும். ரைட். மூணாவது வந்து வேலையில் இருந்து வந்த தொந்தரவுகள் 90% குறைஞ்சிரும். 90% குறைஞ்சிரும். உங்களுடைய திறமைக்கான அங்கீகாரம் இது வரைக்கும் கிடைக்காம இருந்தது, நல்லா பர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்கீங்க, அதுக்கு உண்டான ஒரு நல்ல சூழ்நிலையே அமையல, ஒரு ரெக்கக்னேஷன் கிடைக்க மாட்டேங்குது. ஜஸ்ட் ஒரு யூடியூபராக இருக்கிறீங்கன்னு வைங்களேன், நல்லா வீடியோஸ் போடுறீங்க, நல்லாமே பண்ணுறீங்க, ஆனால் வியூஸ் போக மாட்டேங்குது, பிடிக்க மாட்டேங்குது. கண்டிப்பாக 2026 உங்களுக்கான வருடமாக இருக்கும். நல்லாயிருக்கும், நல்லா பிக்கப் ஆகிடுவீங்க. ரைட். ஸோ அந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே நல்லாயிருக்கு. வராத காசு வந்து சேர்ந்துடும். ஸோ இதெல்லாம் சுபம். ஆனால் ஹெல்த்லேயும் வாகனத்துலேயும் கவனம் வேணும். தாயாரோட உடல் ஆரோக்கியமும் ரொம்ப முக்கியம்தான், நல்லபடியாக பார்த்துக்கணும். ஓகே. ஆனால் மே மாதத்துக்கு அப்புறம் எப்படி சாமி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டா, மே மாதத்துக்கு மேலே உங்களை மாதிரி சுறுசுறுப்பாக வேகமாக இயங்கக்கூடிய நபர்கள் வேறு யாரும் இல்லை அப்படிங்கிற மாதிரி பேர் வந்துடும் உங்களுக்கு. ஸோ எவ்வளவோ பிரச்சனைகளை தாண்டியாச்சு ரிஷபம், அப்பவும் கல் மாதிரி நிற்கிது. மறுபடியும் துரு துரு துருன்னு அடுத்த வேலையை பார்த்து நோக்கி போய்கிட்டே இருக்கு. ஸ்டாப் பண்ணவே முடியல ரிஷபத்தை அப்படின்னு உங்களோட எதிரிகளை திணறுவாங்க. அந்த அளவுக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக மாற போறீங்க. துரு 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 துருன்னு எந்த காரியமாக இருந்தாலும் சரி, எதெல்லாம் தப்போ, எதெல்லாம் இது வரைக்கும் தப்பாக பண்ணிட்டு இருக்கீங்களோ, எங்கெல்லாம் மிஸ்டேக்ஸ் இருந்ததோ அதெல்லாம் அப்படியே ஜூம் பண்ணி காட்டின மாதிரி உங்களுக்கு வெளிச்சமாக தெரியும். இதை மாற்றினா நான் சக்ஸஸ் அப்படிங்கிறத நீங்கள் கண்ணார நீங்கள் தெரிஞ்சு புரிஞ்சு செய்வீங்க, மாற்றி சக்ஸஸும் பண்ணிடுவீங்க. 2026 மே மாதத்துக்கு மேலே ரிஷபம் தனி ஒரு சூரியனாக வலம் வரும் அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. நான் அது வரைக்கும் கவனம். ஸோ அந்த டைம் பீரியடை கிராஸ் பண்ணி வரணும். ரொம்ப முக்கியமாக இடமாற்றம் நடக்க காத்திருக்கு. தொழிலுக்காக, வேலைக்காக, உங்களுடைய அடுத்த கட்ட வளர்ச்சிக்காக இடமாற்றங்களை செய்ய காத்திருக்கிறீர்கள். பெண்களின் மூலமாக நல்லதொரு ஆதரவு கிடைக்கும். தாய்வழி உறவுகள் உங்களுக்கு சாதகமாக செயல்பட காத்திருக்காங்க. வாழ்க்கை துணை வழி இருந்து வந்த பிரச்சனைகள் நீங்கள் ரெண்டு பேர்த்துக்குள்ள ஒரு அந்யோன்யம் உண்டாகும். ஸோ 2026 மே மாதத்துக்கு மேலே ரிஷபம் தனித்து தென்படும், அனைத்துமே வெற்றி தான். அதுக்கு மேலே வேற இன்னும் பேசுறதுக்கு இல்லை. ஆனால் முதல் 5 மாதங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும், ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும்.
மற்றபடி குரு பயிற்சி ஆகிறதுனால பெரிய சேஞ்சஸ் எதுவும் கிடையாது. ராகுக்கு இது பயிற்சி வருஷ கடைசியில் நடக்குது, அதை பற்றி கவலையே பட வேண்டாம். சனி மட்டும் வக்ர கதி அடைகிறார் ஜூலை 27ஆம் தேதியிலிருந்து டிசம்பர் 11ஆம் தேதி வரைக்கும். ஆல்ரெடி லாபத்தில் இருக்கக்கூடிய சனி வக்ரம் அடையுது. அதனால் லாபம் நஷ்டமாக மாறிடுமோன்ற ஒரு பயம் இருக்கும் ரிஷபத்துக்கு. என்றைக்குமே சனி பகவான் ரிஷபத்தை கெடுக்கவே மாட்டாருங்க. மற்ற எந்த ராசிகளை வேணாலும் என்ன, ஈவன் ஏழரை சனி அஷ்டம சனி காலகட்டங்களை கூட வந்து ஒரு பிரச்சனையை கொடுத்து படிப்பினையை கொடுத்து அதுலேருந்து வெளியே கொண்டு வந்துடுவாரே தவிர அதுலேயே நிப்பாட்டி முடக்க மாட்டார். பிரச்சனைகள் எல்லாமே வரத்தான் போகுது, இல்லைன்னு சொல்ல. ஏழரை சனியில் அஷ்டம சனியில் கண்டிப்பாக ரிஷபம் அனுபவிச்சிருக்கும். ஆனால் அதுலேருந்து ரெக்கவர் பண்ணி வெளியே கொண்டு வந்துடும். ரெக்கவர் பண்ணி வெளியே கொண்டு வரதுக்கான தம்பு தைரியத்தை எல்லாத்தையும் ரிஷபத்துக்கு கொடுத்துரும் சனி. ஸோ அப்போது சனி வக்ரம் அடைகிறதுனால லாபம் நஷ்டமாக மாறணும்னா பயப்படவே வேண்டாம். லாபம் லாபத்திலேயே அனைத்துமே சக்ஸஸ் ஆகுங்க, அனைத்துமே சக்ஸஸ் ஆகும். ரொம்ப சீக்கிரமாக கடகடன்னு வந்துடுவீங்க, விட்டதை பிடிச்சிருவீங்க. ஸோ சூப்பரான வருடமாக இருக்கும். வருட இறுதி உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஃபேவராக இருக்கும். ஸோ என்ன பண்ணணும் அப்படிங்கிற வழிபாடும் சொல்லிட்டேன் ஆல்ரெடி. இந்த வருடம் எல்லா விதமான பிரச்சனைகளும் தீர்ந்து நல்ல நிலைக்கு ரிஷபம் திருமணம்னு சொல்லி எல்லாம் வல்ல பரம்பொருளை பிரார்த்தனை பண்ணிட்டு அந்த பதிவை முடிச்சுக்கிறேன். நன்றி நண்பர்களை, நன்றி. வாழ்கவளமுடன். திருச்சி.